நாதியத்த பாவியானே.
பிள்ளையில்லா பாவி என்று பெரும் பாவி ஏசுகிறாரே.
பாவி என்று பேசுகிறாரே.
அம்மா மக்கள் இல்லா பாவி என்று என்ன மாபாவி ஏசுனாரே.
பாவி என்று பேசுகிறாரே.
பிள்ளையில்லா பெரும்பாவி, மக்கள் இல்லா மாபாவி என்று என்னுடைய சாதி சனமெல்லாம் சொந்த மதமெல்லாம் என்னை ஏளனப்படுத்தி ஏசினார்கள், பேசினார்கள். அது மட்டுமல்ல, இந்த சேதுபதி தேவன் இறந்து விட்டால், இவனுடைய மனைவி செம்பாயும் ஆண்டு மடிந்து விட்டால், இவர்களுக்கு கொல்லி போடுவதற்கு ஒரு குழந்தை இருக்கிறதா, எள்ளும் தண்ணீர் இறைப்பதற்குத்தான் ஒரு குழந்தை இருக்கிறதா என்று என் காதுபடவே என்னை ஏளனப்படுத்தினார்கள். அண்ணா எக்கோ ஆஃப் பண்ணிருங்க. எக்கோ ஆஃப் பண்ணிட்டு வால்யூம் இன்னர் மட்டும் ஏற்றுங்க. தொடு தொடு தொடு.
சர்வ பூதிட்டாளி, சர்வ பூதிட்டாளி.
ஆமாங்க.
என்ன என்ன பாடு பாடு பாடு.
ஹலோ ஹலோ. கொல்லி வைக்க கொல்லி வைக்க பிள்ளை இல்லை,
கொல்லி வைக்க கொல்லி வைக்க பிள்ளை இல்லை.
கொல்லி வைக்க கொல்லி வைக்க பிள்ளை இல்லை.
கொல்லி வைக்க கொல்லி வைக்க பிள்ளை இல்லை.
கொடும்பாவி கொடும்பாவி ஆனேனம்மா.
குடும்பாவி குடும்பாவி ஆனேனம்மா.
ஆடா பேரு சொல்ல பேரு சொல்ல பிள்ளை இல்லை,
பேரு சொல்ல பேரு சொல்ல பிள்ளை இல்ல.
பேரு சொல்ல பேரு சொல்ல பிள்ளை இல்லை.
பேரு சொல்ல பேரு சொல்ல பிள்ளை இல்லை.
பெரும்பாவி பெரும்பாவி ஆனேனம்மா.
பெரும்பாவி பெரும்பாவி ஆனேனம்மா.
கொல்லி வைக்க பிள்ளை இல்லே, கொல்லி வைக்க பிள்ளை இல்லே, நான் கொடும்பாவி ஆனேன் அம்மா.
இல்லை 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 ஏனம்மா.
அம்மா பேரு சொல்ல பிள்ளை இல்லே, ஆனா பேரு சொல்ல பிள்ளை இல்லே, நான் பெரும்பாவி ஆனேன் அம்மா.
இல்லை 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 ஆனேனம்மா.
என்ன செய்வே என்ன செய்வேன் ஏது செய்வே,
என்ன செய்ய என்ன செய்ய போறேன் அங்கே?
இந்த விதி இந்த விதி வந்ததம்மா.
இந்த விழி இந்த விதி வந்ததம்மா.
எப்படி பிள்ளையில்லா பெரும்பாவை மக்கள் இல்லா மாபாவை என்று என்னை சொந்த பந்தம் எல்லாம் ஏசிக் கொண்டிருக்கிற நேரத்திலே என்னுடைய குலக்கடவுள்
சொல்லுங்க.
அந்த சிவகங்கை சீமை சிம்மக்கொள்ரோடு உத்தங்குடிமேடு ஊரணிக்கரை சங்கம் முதல் இரண்டு வனத்திலே அவதரிக்கப்பட்ட பாண்டிமுனியிடத்திலே வரம் பெற்று
ஆமா.
பாண்டிமுனுடைய அருள்வாக்கினாலே எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறந்திருக்கிறது.
ஆ ஒரு பிள்ளையா?
ஆமா, இல்ல இல்ல, இனிமே புழைக்க புழைக்க பெத்துக்குவோம்.
மிச்சம் ரெண்டு பேர்த்த என்ன பண்ணுவோம்? ஆ சரி சரி.
அந்த ஆண் குழந்தைக்கு வெள்ளச்சாமி என்று பெயர் நாமமிட்டு
ஆ
சீரோடும் சிறப்போடும்
ஆமா, உன்னையே தான் அவன் வளர்த்துக்கிட்டு வரேன்.
ஆமா வளர்த்து வருகிறேன்.
ஆமா,
அவன் என்னையும் வளர்க்கிறானா இல்லை அவனை நான் வளர்க்கிறனாங்கிறது எனக்கே புரியல.
நீ கேப்பியல்ல, நானாடா இருக்கேன்.
அதுதான், அவன் என்னையும் வளர்க்கிறானா இல்லை நான் தான் அவனை வளர்க்கிறேனா, எனக்கு அவன் அப்பனா அவனுக்கு நான் அப்பனானா அதுவும் புரியல.
ஆமா. ஆ
கட்டினங்கட்டினங்கொட்ட ஒண்ணு இங்கே கட்டி காக்க ஒரு காவல் உண்டு.
கட்டுனம் கட்டுனம் கொட்ட ஒண்ணு, அதை கட்டி காக்க ஒரு காவல் உண்டு.
கட்டினங்கட்டினங்கொட்ட ஒண்ணு இங்க கட்டி காக்க ஒரு காவல் உண்டு. சுத்துன சுத்துன பூமி எல்லாம் இங்க சுத்துன சொந்தத்தை பார்த்ததுண்டு.
சுத்துன சுத்துன பூமி எல்லாம் அதை சுத்துன சொந்தத்தை பார்த்ததுண்டு.
ஜக்கம்மா ஜக்கம்மா நீ சொல்லமா, வந்த வாழ்க்கைக்கு பேர் என்னமா?
சக்கமா சக்கமா நீ சொல்லமா, நான் வந்த வாழ்க்கைக்கு பேரணமா.
சந்தன காட்டுக்கு சஞ்சடம் தீருமா? ஜக்கம்மா ஜக்கம்மா நீ சொல்லம்மா.
கட்டுன கட்டுன கொட்ட ஒண்ணு, அதை கட்டி காக்க ஒரு காவல் உண்டு.
சுத்துன சுத்துன பூமி எல்லாம் இங்க சுத்துன சொந்தத்தை பார்த்ததுண்டு. சொத்து சுகம் தேடவில்லை, இது சொந்தத்தை தேடிதான் வந்ததம்மா.
சொத்து சுகம் தேவையில்லை, இது சொந்தத்தை தேடிதான் வந்ததம்மா.
சொத்து சுகம் தேடவில்லை, இது சொந்தத்தை தேடிதான் வந்ததம்மா. கட்ட வித்த தோக்கவில்லை, இதை காக்கத்தா இப்பவும் வந்ததம்மா.
விட்டு கொட்டதில்லை, இதை காக்கத்தான் எப்போது வந்ததம்மா.
கட்டளை கிட்டது தாயம்மா, அதை காக்கத்தா வந்தது சேயம்மா.
கட்டளையிட்டது தாயம்மா, அதை காக்கத்தான் வந்தது தேயம்மா.
கோவில் வாசலிலே இங்க நீதி தோத்துடுமா? இத பார்த்து நானு நின்னா இங்க பாசம் பொய்யாகுமா?
கட்டுனம் கட்டுனம் கொட்ட ஒண்ணு, அதை கட்டி காக்க ஒரு காவல் உண்டு.
சுத்துன சுத்துன பூமி எல்லாம் இங்க சுத்துன சொந்தத்தை பார்த்ததுண்டு. கட்டபொம்மன் கோட்டையிலே வந்து காலடி வச்சது கண்ணு குட்டி.
பொம்மை கோட்டையிலே வந்து காலடி வச்சது கண்ணு குட்டி.
கட்டபொம்மன் கோட்டையிலே வந்து காலடி வச்சது கண்ணு குட்டி. கெட்ட வழி போனதில்லை இது அப்பன மீறாத சிங்கக்குட்டி.
எப்போதும் உள்ள சுத்தம்தான், ஆனா அப்பனின் ரத்தம்தான்.
எப்பவும் என் புள்ள சுத்தம்தான், இது மொத்தமும் அப்பனின் ரத்தம்தான்.
எப்போதும் உள்ள சுத்தம்தான், ஆனா மொத்தமும் அப்பனின் ரத்தம்தான்.
கோவில் வாசலிலே இங்க நீதி தோத்துடுமா?
கோவில் வாசலில அடி நீதி தோத்துடுமா?
இத பார்த்து நான் நின்னா இங்க பாசம் பொய்யாகுமா?
கட்டுன கட்டுன கோட்டை ஒண்ணு
அங்க கட்டி காக்க ஒரு காவல் உண்டு.
கட்டுன கட்டுன கோட்டை ஒண்ணு
இங்க சுத்துன சொந்தத்தை பார்த்ததுண்டு. சக்கமா சக்கமா நீ சொல்லமா, வந்த வாழ்க்கைக்கு பேர் என்னமா?
சக்கமா சக்கமா நீ சொல்லமா, அவன் வாழ்க்கைக்கு பேரென்னமா?
சந்தன காட்டுக்கு சங்கடம் தீருமா? சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா, சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா. இப்ப என் மகனுக்கு வயது 5 வயசு முடிஞ்சு போயிருச்சு.
நீ 5 வயசு முடிஞ்சிருச்சுங்கிற, 5 வயசுல புள்ள வச்சிருப்பேன் போல.
என்ன சொல்ற?
ஆமா, உனக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
இந்த கன்றாதி உங்களுக்கு தாண்டா தெரியுது, எனக்கு தெரிய மாட்டேங்குதுடா.
நீ இப்பதான் 5 வயசு முடியுதுங்கிற, அவன் புள்ளைய கொண்டே பள்ளிக்கூடத்துல சேர்த்துருவான் போல.
அடப்பாவிகளா, டே அப்ப 8 அடி வாஞ்சா
ஆ ஆமா, அப்புறம் உன்னைய மாதிரியே பெரிய மசகாளியா வரணும்ல.
நான் தங்கமத்த பிள்ளடா.
ஆமா, என்ன நீ நிறையா தண்ணியை போட்டு படுத்துருவ. அவன் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் குடிக்க பழக்கிட்டு இருக்கேன்.
பழகிக்கிட்டு இருக்கிற சங்களை ஊத்தி வச்சு பழக்கிக்கிட்டு இருக்கிற.
ஆமா. ஆ
சரி பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. அப்படியா?
ஆ காலையில் கையாட்டில் 10 வலி குடிச்சுவாரு.
அது மாதிரிதானா? 10 வலி பிடிச்சிருச்சா? சரி, என் மகனுக்கு இன்று பிறந்த நாள் நாளை.
திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்காத, அவன் கல்யாணம் பண்ணிட்டான் என்ன?
லூசு பையில, பிறந்த நாளுங்கிறது வருஷத்துல ஒரு நாள் வரும்டா.
ஆமா.
அது மாதிரி வருஷத்துல ஒரு நாள் நாளை பிறந்த நாள் நடக்க இருக்கின்றது.
ஆ
பிறந்த நாள் பரிசாக என் கையால என் பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லை.
ஆ அவன் தானே உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பக்கு இல்லை, நம்ம கையில விதி இல்லை.
ஆ
நம்ம கையால ஏதாவது என் மகனுக்கு பிறந்த நாள் பரிசா கொடுக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது.
ஆ என்ன அது?
அந்த உறங்காமட்டி ஜல்லிக்கட்டு நடைபெற இருக்கிறது.
ஆமா.
அந்த ஜல்லிக்கட்டுல ஒரு காலம் வருதான், அதுக்கு தலையில 1000 பொற்காசுகள் கட்டி அனுப்பி விடுறாங்களாம்.
ஆ ஆமா.
அந்த மாட்டை அடக்கணும்னா 1000 பொற்காசுகள்.
ஆ ஆமா.
நமக்கு கிடைக்கும். அந்த பொற்காசை வாங்கணும், அந்த மாட்டை அடக்கணும், பொற்காசை எடுக்கணும்.
ஆ ஆ
என் பிள்ளைக்கு பிறந்த நாள் பரிசா இந்தடா மகனேன்னு எங்க கையால கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆ ஆமா.
அதனால இங்க இருந்து உறங்காமட்டி ஜல்லிக்கட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உள்ளூர் தெய்வத்தை வேண்டித்தானே போகணும்.
ஆமா.
மாடு அடக்க போறோம், உள்ளூர் தெய்வத்தை வேண்டி போகணும்.
ஆமா. போய் மாடு முடி செத்து போயிட்டேன்னா என்ன பண்றது?
அதனால டேய் நானாடா சாகுறவன், எத்தனை வேத்த கொல்ல பிறந்திருக்கேன் தெரியுமா?
ஆமா. அதே ஏற்கனவே 3 பப்புனுக்காரங்களை கொண்டுட்டிய.
ஆடவாவி. இப்பொழுது அருளளிக்க போகிறோம்.
ஆ
உள்ளூர் தெய்வத்தை வருந்தி அழைச்சு என் மகனுக்காக 1000 பொற்காசுக்காக இந்த உசுர பணைய வச்சு நாம் போகக்கூடிய நேரம். யாரும் படுத்திடக்கூடாது. யார் படுத்திருந்தாலும் கொஞ்ச நேரம் எழுப்பிடுங்கம்மா. தயவு செஞ்சு யார் படுத்திருந்தாலும் கொஞ்ச நேரம் எழுப்பிடுக்காங்க. எந்திரிப்பா, எந்திரிப்பா, எந்திரிப்பா. யாருப்பா, யாருப்பா படுத்திருக்கா? எந்திரிச்சு உட்கார். எந்திரி, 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 எந்திரிச்சு உட்கார், எந்திரிச்சு உட்கார், எந்திரிச்சு உட்கார்.
ஆமா.
யார் படுத்திருந்தாலும் தயவு செஞ்சு பக்கத்துல போய் எழுப்பி விட்டுருங்க. மீறி எழுப்பிடலைன்னா ஆத்தா படுத்துக்கிட்டு குறுக்கு மேல தோஷம் இல்லை.
ஆ
அவங்க பக்கத்துல யார் யாரு உட்கார்ந்துருக்கீங்களோ அவங்க மேலதான் தோஷம்.
ஆமா.
கெம் மேல தோஷம் இல்லை, எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
எந்திரிச்சு உட்காரம்மா. யாரு படுத்து கிடக்குறாங்களோ அவங்க மேல தோஷம் இல்ல.
ஆமா.
அவங்க பக்கத்துல யார் யாரு உட்கார்ந்துருக்கீங்களோ அவங்க மேலதான் தோஷம். என் மேல தோஷம் இல்லை, எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது. எங்க டாடி?
இந்த உள்ளூர் தெய்வத்தை வருந்தி அழைக்கக்கூடிய நேரம்.
டாடி டாடி
ஹலோ,
அப்படியே ஜோரா எல்லாரும் கை தட்டுங்க. சாமி அழைக்க போறாங்க. ஜோரா கை தட்டுங்க எல்லாரும்.
சிட்டாம்பட்டி அருகில் இருக்கக்கூடிய சக்கம்பட்டியில் இருக்கக்கூடிய என்னுடைய குலதெய்வத்தை நான் நினைச்சு அழைக்கணுமா இல்லையா? வாசா மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி மனசு இறங்கலையா இறங்கலையா.
மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி மனசு இறங்கலையா இறங்கலையா.
அம்மா குங்குமே பொட்டுக்காரி பொட்டுக்காரி குதிச்சி இறங்கலையா இறங்கலையா.
குங்கும பொட்டுக்காரி பொட்டுக்காரி குதிச்சு இறங்கலையா இறங்கலையா.
அம்மா குக்குமே பொட்டுக்காரி பொட்டுக்காரி குதிச்சி இறங்கலையா இறங்கலையா.
குங்கும பொட்டுக்காரி பொட்டுக்காரி குதிச்சு இறங்கலையா இறங்கலையா.
வருந்தி அழைக்கிறனே அழைக்கிறனே வல்லவிய கேட்கலையா கேட்கலையா.
அருவி அழகிறமே அழகிறமே மலவிய கேட்கலையா கேட்கலையா.
உன்னை கூப்பிட்டு அழைக்கிறனே அழைக்கிறனே குலமகளை கேட்கலையா கேட்கலையா.
கூப்பிட்டு அழைக்கிறனே அழைக்கிறனே நமதியே கேட்கலையா கேட்கலையா.
கல்லாடி உன் மனசு உன் மனசு கரைஞ்சி இறங்கலையா இறங்கலையா.
அடி உன்மனது உன்மனது நல்லது இறங்கலையா இறங்கலையா.
அம்மா திருமாரி உன் மனசு உன் மனசு இலகலையா இந்த நேரம் இந்த நேரம்.
திருமாடி உன்மனது உன்மனது நெஞ்சி இறங்கலையா இந்த நேரம்.
அஞ்சு தலை நாகம் போலே நாகம் போலே ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
அஞ்சு தலை நாகம் போலே நாகம் போலே ஆடி வர வேணுமாமா வேணுமாமா.
இவே பத்து தலை நாகம் போலே நாகம் போலே பறந்து வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
பத்து தலை நாகம் போலே நாகம் போலே ஆடி வர வேணுமாமா வேணுமாமா.
வெள்ளி கிழமையிலே கிழமையிலே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
கிழமையிலே கிழமையிலே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
ஆட்டத்தில சிங்கமம்மா சிங்கமம்மா ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
ஆட்டத்திலே சிங்கமாமா சிங்கமாமா ஆடி வர வேணுமாமா வேணுமாமா.
இவ சிலுக்க சிலுக்க வராளே முத்து மாரி சிங்காரமா ஆடி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே முத்து மாரி மரதாடி வராளே.
இவ சிலுக்க சிலுக்க வராளே முத்து மாரி சிங்காரமா ஆடி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே முத்து மாரி மரதாடி வராளே.
இவ பறந்து பறந்து வராளே முத்து மாரி பம்பரமா ஆடி வராளே.
பறந்து பறந்து வராளே முத்து மாரி பம்பரமாடி வராளே.
ஆனா அஞ்சிலே நாகம் போலே ஆடி வரா மாரியம்மா. அத்துதலே நாகம் போல பறந்து வரா மாரியம்மா. சிலுக்கு ஐயோ சிலுக்க சிலுக்க.
வராளே, முத்துமாரி சிங்காரமாடி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே முத்துமாரி சிங்கரமாடி வராளே.
அடா வெள்ளி கிழமையிலே துள்ளி பிறந்தவளா,
தாயே
அடா வெள்ளி கிழமையிலே துள்ளி பிறந்தவளா, வெள்ளி கிழமையிலே துள்ளி பிறந்தவளா.
சில்லுக்கு ஆத்தா சில்லுக்கு ஆத்தா சில்லுக்கு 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 சில்லுக்க சிலுக்க வராளே முத்துமாரி சிம்மரத ஏறி வராளே.
இவ பறந்து பறந்து வராளே, முத்துமாரி பம்பரமாடி வராளே.
பறந்து பறந்து வராளே முத்துமாரி பொம்பரமாடி வராளே.
என்ன வரணும், ஆளு யாருங்கிறது தெரியணும் இல்ல. துள்ளி குதிச்சு ஆட்ட பாட்டத்தோடு இந்த அழகுமுத்து மாறி எப்படி வரணுமோ அது மாதிரி வரணும். இந்த சமயபுரத்தா எப்படி துள்ளி குதிச்சு வரணுமோ அப்படி வரணும். வா பாப்போம். சங்கமுதர்ல பிறந்தவளே,
சக்தி உமையே சுமந்தவளே,
சூரக்கண்ணால் பார்க்கிறியே,
சூலாயுதத்தே தூக்குறியே.
இவன் தானா முளைச்ச சிங்கக்குட்டி, இவ சமய புறத்து இந்த கட்டி.
அவதானா முளைச்ச சிங்கக்குட்டி, அவ சமய புறத்து தங்க குட்டி.
சங்கமுதரில் பிறந்தவளே, சமுதரில் இருந்தவளே,
உமையே சுமந்தவளே, சூர கண்ணால் பாக்குறியே.
சக்தி சூழாகிடத்தே தூக்குறியே, தானா முளைச்ச தங்க கட்டி, இவ சமய புறத்து சிங்கக்குட்டி.
அவ தானா முளைச்ச தானா முளைச்ச தங்க கட்டி, அவ சமய புறத்து சிங்கக்குட்டி.